தைவானை சுற்றி வளைக்கும் சீனா, உற்று கவனிக்கும் அமெரிக்கா, திடீர் பதற்றம்! என்னதான் நடக்கிறது? தைவானை அச்சுறுத்தும் வகையில் சீனா ராணுவம் இன்று அந்த குட்டி தீவை சுற்றி பாதுகாப்பு பயிற்சிகளை மேற்கொள்ள தனது ராணுவம், கடற்படை, விமானப்படையை அனுப்பியுள்ளது. தைவான் இதுவரை சுயாட்சி கொண்ட பகுதியாக இருக்கும் நிலையில் அதை தன்னுடன் இணைத்துக் கொள்ளும் முயற்சியின் ஒரு பகுதியாகவே சீனா இந்த நடவடிக்கையை ஏற்படுத்தியது. சீனாவுக்கு அருகே அமைந்துள்ள குட்டி தீவு தைவான். என்னதான் தைவானை தன்னைத்தானே சுதந்திரமான நாடு என அறிவித்துக் கொண்டாலும் கூட உலகின் பல நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் அதை சுதந்திர நாடாக ஏற்கவில்லை. அதே நேரம் தைவான் சுயாட்சி கொண்ட பகுதியாகவே இயங்கி வருகிறது. இருப்பினும் தைவானை தனது நாட்டின் ஒரு பகுதி என வலியுறுத்தும் சீனா அதை முழுமையாக தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே தைவானை சுற்றி போர் விமானங்கள் மற்றும் கடற்படை கப்பல்களை நிறுத்துவதை சீனா தொடர்ச்சியாக செய்து வருகிறது. இந்த விவகாரத்தில் சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையே பல காலமாக மோதல் இருந்து வருகிறது. இந்த சூழலில்தான் தைவானை சுற்றி பாதுகாப்பு பயிற்சிகளை மேற்கொள்ள சீனா தனது ராணுவம், கடற்படை, விமானப்படையை அனுப்பியுள்ளது. இது தைவானில் உள்ள பிரிவினைவாதிகளுக்கு விடுக்கப்படும் கடுமையான எச்சரிக்கை என்று சீன ராணுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சீன ராணுவத்தின் கிழக்கு கட்டளை செய்தி தொடர்பாளர் மூத்த கர்னல் she இ கூறுகையில், கடல் வான் போர் தயார் நிலை, விரிவான மேன்மை, கூட்டு நடவடிக்கை, கடல் மற்றும் தரை இலக்குகள் மீதான தாக்குதல் உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்தும் வகையில் இந்த போர் பயிற்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. சீனாவின் ஆயுதப்படைகள் தைவான் தீவை பல திசைகளிலிருந்து நெருங்கி வருகின்றன. சீனாவின் இறையாண்மை மற்றும் தேசிய ஒற்றுமையை பாதுகாக்க இது ஒரு சட்டப்பூர்வமான மற்றும் அவசியமான நடவடிக்கை என்று தெரிவித்தார். சீனாவின் இதுபோன்ற நடவடிக்கைகள் சமீப காலமாக அதிகரித்துள்ள நிலையில் இதை தைவான் கடுமையாக எதிர்த்து வருகிறது. குறிப்பாக சீனாவை வெளிநாட்டு எதிரி என்று குறிப்பிடும் தைவான் அதிபர் லாய் சிங்டே சீன உளவுப்படை மற்றும் ஊடுருவலை எதிர்த்து போராட தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக உறுதியளித்தார். ஆனால் சீனா அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் தைவானை சுற்றி வருகிறது. தைவான் ஜலசந்தியில் நடவடிக்கைகளை மேற்பார்வையிடும் சீன ராணுவத்தின் கிழக்கு கட்டளை சர்வதேச ஊடகத்திடம் சில தகவல்களை பகிர்ந்துள்ளது. தைவானை சுற்றியுள்ள பகுதிகளில் கப்பல்கள் மற்றும் போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தைவான் பிரிவினைவாதிகளுக்கு இது ஒரு வார்னிங் என்றும் கூறியுள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு தைவானை சுற்றி சீனா நடத்தும் மிகப்பெரிய ராணுவ நடவடிக்கை இதுவாகும். தைவானின் தெற்கிலிருந்து சுமார் நாற்பது கடல் மைல்கள் தொலைவில் விமானங்கள் மற்றும் போர் கப்பல்களுடன் சீனா போர் பயிற்சியை நடத்துகிறது. தைவான் ராணுவம் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தனது சொந்த ராணுவத்தை களமிறக்கியுள்ளது. இதனால் அந்த பிராந்தியத்தில் திடீரென பதற்றம் அதிகரித்துள்ளது. தைவானை பொறுத்தவரை அமெரிக்கா தான் மிகப்பெரிய ஆதரவாளராக இருந்து வருகிறது. தைவானுக்கு ஆயுதங்களை வழங்க வேண்டியது அமெரிக்காவின் சட்டப்பூர்வ கடமையாக இருக்கிறது. அதே நேரம் சீன தாக்குதலிலிருந்து பாதுகாக்க அமெரிக்கா அதன் இராணுவத்தை நிலைநிறுத்துமா என்பது இப்போது வரையிலும் பெரிய கேள்வியாகவே இருக்கிறது.